வணக்கம் என் அன்பான நேயர்களே, தீபாவளிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது 100% சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. தீபாவளிக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த தீபாவளியை உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. இந்த தேவகுரு பிரகஸ்பதி யார்? ஞானத்தின் காரக கிரகம். உங்கள் பணக்கண்ணோட்டத்தை சேமிக்கவும் செய்வார், பலப்படுத்தவும் செய்வார், விருத்தியும் செய்வார். நிதி நிலைமையில ஏதாவது ஒரு பெரிய முடிவை எடுக்கிற யோசனை உங்களுக்கு இருந்தால் அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இதைவிட சிறந்த நேரம் இருக்க முடியாது. இரண்டாவது நிலையிலே இவர் உங்களுக்கு குடும்ப பரிவாரங்களில் நிலைமையை சாதகமாக மாற்றுவார். ஏனெனில் இவர் புகழ், மதிப்பு, கௌரவம் ஆகியவற்றின் காரக கிரகமாவார். அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள், இவரே உங்கள் மூலமாக சில வேலைகளை செய்து முடிப்பார். அதன் மூலம் குடும்ப பரிவாரங்களில் உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவம் கிடைப்பதை பார்க்கலாம். உங்கள் குடும்ப சொந்தங்கள் உங்களை பற்றி புறம் பேசிக் கொண்டிருந்தவர்கள் முதுகுக்கு பின்னால் உங்களை பற்றி தவறாக பேசிக் கொண்டிருந்தார்கள் அல்லவா? அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு இந்த தேவகுரு பிரகஸ்பதி ஞானத்தின் காரக கிரகம் உங்கள் மூலமாக சில வேலைகளை செய்வார். அது சமூகம் மற்றும் குடும்பத்தை உங்களை புகழும்படி ஏற்படுத்தி கொடுக்கும். இது உங்கள் பேச்சு ஸ்தானமாகவும் இருக்கிறது. பேச்சு ஸ்தானத்தின் மீது ஞானத்தின் காரக கிரகம் வந்து அமர்வது பாருங்கள். திடீரென்று உங்கள் ஆளுமையில் பெரிய மாற்றங்கள் வரும். உங்கள் பேச்சின் நிலைமை எவ்வளவு இனிமையாக மாறிவிடும் என்றால் மோசமான காரியங்களை கூட நீங்கள் எப்படி உங்கள் பக்கம் இழுத்துக் கொள்வீர்கள் என்று உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் பொதுவாகவே அதிக ஞானமுள்ளவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் அறிவுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். எந்த இடத்துல எந்த மாதிரியான பேச்சு திறமை தேவை என்று அவர்களுக்கு தெரியும். இவர்களின் பேச்சில் அமிர்தம் போன்ற தேவ குரு பிரகஸ்பதி கலக்கும்போது அது வேறு ஒரு நிலையை அடைந்துவிடும். தேவ குரு பிரகஸ்பதியிடம் 3 பார்வைகள் உள்ளன. எங்கு அமர்கிறாரோ அங்கிருந்து 5வது வீட்டையும் 7வது வீட்டையும் 9வது வீட்டையும் பார்க்கிறார். இவரது அமிர்தம் போன்ற பார்வைகள் இந்த தீபாவளியில் உங்களுக்கு என்ன பெரிய பரிசை கொண்டு வருகின்றன என்று தெரிந்து கொள்வோம். உங்களுக்கு இவரது 5ஆம் பார்வை உங்கள் 6ஆம் வீட்டின் மீது விழுகிறது. 6ஆம் வீட்டின் மீது தேவகுரு பிரகஸ்பதியின் பார்வை உங்களுக்கு என்ன பெரிய மாற்றங்களை கொண்டு வருகிறது? முதல் நிலையில வேலையில் ஏதாவது மன அழுத்தம் இருந்தால், உங்கள் மேலதிகாரி சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்காமல் இருந்தால் நீங்கள் உழைக்கிறீர்கள், ஆனால் பாராட்டு வேறு ஒருவருக்கு போகிறது. உங்களுக்கு பதவி உயர்வுக்கான வாக்குறுதிகள் கொடுக்கப்படுகின்றன, ஆனால் அது வேறு ஒருவருக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரியான வேலை சம்பந்தப்பட்ட நிலையில ஏதாவது ஒரு தடை உங்கள் வாழ்க்கையில இருந்தால் இதை தேவ குரு பிரகஸ்பதியின் அமிர்த பார்வை முடிவுக்கு கொண்டு வருவதை பார்ப்பீர்கள். பாராட்டு வந்து கொண்டிருப்பதை காண்பீர்கள்.
மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் திடீரென்று உங்கள் ஆதரவுக்கு வந்து நிற்பார்கள். பதவி உயர்வு நிலுவையில் இருந்தால் அது உங்கள் பக்கம் வந்து நிற்கும். புதிய வேலை தேடிக் கொண்டிருந்தீர்கள், அதற்கான சிறந்த யோகம் உருவாகிவிட்டது. அத்துடன் ஆரோக்கிய ரீதியான நிலையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அதையும் இவர் முடிவுக்கு கொண்டு வருவார். ஏதாவது கடன் அல்லது லோன் நிலை உருவாகி அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று புரியாமல் இருந்தால் தேவ குரு பிரகஸ்பதியின் நிலைமையை இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரும் சூழ்நிலையை ஒரு அழகான விதத்தில் உங்களுக்கு உருவாக்கி தரப்போகிறது. அத்துடன் ஏதாவது நீதிமன்ற வழக்கு பிரச்சனை அல்லது தடைகளை நீங்கள் எதிர்கொள்ள நேர்ந்தால் இங்கும் தேவகுரு பிரகஸ்பதியின் அமிர்த பார்வை இந்த சிக்கல்களில் இருந்தும் உங்களை வெளியேற்றும் பொறுப்பை எடுத்துக்கொள்ளும். ஏழாம் பார்வையால் உங்கள் எட்டாம் வீட்டை காண்பார். இந்த எட்டாம் வீடு என்ன? இது மன அழுத்தத்தினிடம். இது டென்ஷன், மனச்சோர்வு, காரியங்களில் தடை, தடைகளை உருவாக்குதல் ஆகியவற்றினிடம். இது உயர்கல்வி மற்றும் மறைமுகமான பணத்தை பெறுமிடமாகும். இது ஆயுள் ஸ்தானமாகவும் உள்ளது. இந்த இடத்தில் தேவகுரு பிரகஸ்பதியின் சுபத்துவமான உச்ச நிலையிலான பார்வையின் யோகம் செல்லும் போது இந்த தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கப் போகிற முதல் பெரிய நிவாரணம் என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற மன அழுத்தம், டென்ஷன், மனச்சோர்வு, காரியங்களில் தடைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிற காரியங்களில ஏதோ ஒரு தடை வந்து அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றுவார். உயர்கல்வியில் உங்களுக்கு சிறந்த வெற்றிக்கான யோகத்தை உருவாக்குவார். அமானுஷ்ய அறிவியல் துறையில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் அதில் உங்களுக்கு சிறந்த வெற்றிக்கான யோகத்தை உருவாக்குவார். மிகவும் அழகான விதத்தில் உங்கள் ஆளுமையை மகிழ்ச்சியான மனநிலையில் மாற்றுவார். மேலும் மன அழுத்தம் என்ற மூட்டையை தீபாவளி அன்று வீட்டை சுத்தம் செய்யும் போது வெளியே எறிவது போல உங்களின் எதிர்மறையான எண்ணங்களை வெளியே எறியும் நிலைமையை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு உருவாக்கப் போகிறார். ஒன்பதாம் பார்வையால் கர்மஸ்தானத்தின் மீது பார்வை செல்லும் போது உச்சநிலை குரு தன் சொந்த வீட்டை காண்பதால் இதைவிட சிறந்த யோகம் உங்களுக்கு உருவாக முடியாது. தற்போது வேலை இல்லை என்றால் உங்கள் விண்ணப்பத்தை தயார் செய்து கொள்ளுங்கள். புதிய வேலைக்கான யோகம் உருவாகி வரும். பதவி உயர்வுக்கான யோகம் உருவாகி வரும். மிகவும் அழகான விதத்தில் உங்களை ஒரு படி மேலே ஏற்றித்தான் செல்வார். தேவகுரு பிரகஸ்பதி வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் வியாபாரத்தில் உங்களுக்கு மிகவும் சிறந்த யோகத்தை உருவாக்குவார். உங்களுக்கு ஏதாவது ஒரு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும், ஏதாவது ஒரு புதிய ஆர்டர் கிடைக்கும். உங்கள் வியாபாரத்தில் வளர்ச்சியை கொடுக்கிற நிலைக்கான யோகம் உருவாகும். உங்க பணம் எங்காவது சிக்கியிருந்தால் அது உங்க கைக்கு வந்து சேரும். இந்த மாதிரியான வியாபார கண்ணோட்டங்களின் நிலைகளிலும் மிகவும் அழகான விதத்தில் உங்களுக்கு லாபம் தரும் யோகத்தை உருவாக்கப் போகிறார். இவர் உங்கள் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கிறார். ஏழாம் வீட்டின் நிலைமையில் கூட்டாண்மையில உங்களுக்கு சிறந்த லாபத்தை தருவார். அன்றாட வேலைகளில் வளர்ச்சியை கொடுக்கும் நிலைக்கான யோகத்தை உருவாக்குவார். உங்கள் துணையுடன், உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்கள் உறவுகள் மிகவும் இனிமையாக மாறுவதை பார்ப்பீர்கள். நீங்கள் அவர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். கடந்த காலத்தில் ஏதாவது வருத்தம், மனக்கசப்பு இருந்திருந்தால் அதையும் நீக்கி அழகான யோகங்களை உருவாக்குவதை பார்க்கலாம். இப்போது கேள்வி என்னவென்றால், அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கும் தேவ குரு பிரகஸ்பதியின் பலன் ஒரே மாதிரியாக இருக்குமா? சாஸ்திரம் சொல்லுகிறது அது சாத்தியமில்லை.
நீங்கள் எந்த கிரகத்தின் பலன்களை கேட்கிறீர்களோ அந்த கிரகத்தின் நிலை உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது என்பது மிகவும் முக்கியம். இந்த நிலையை நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் சரிபார்க்க வேண்டும். அப்போதுதான் இதை நீங்கள் ஒரு அறிவியல் போல எடுத்துக்கொள்வீர்கள், மூட நம்பிக்கை போல அல்ல. இந்த ஆழமான கணக்கீட்டை உங்களுக்கு யாரும் சொல்வதில்லை. அதனால தான் இன்றைக்கு ஜோதிடம் மூட நம்பிக்கையின் கீழ் வைக்கப்படுகிறது. உண்மையில் இது ஒரு ஆழமான பாடமாகும். இது ஒரு அறிவியல் போல செயல்படுகிறது. இந்த கணக்கீட்டை நாம் சரியாக புரிந்து கொண்டால் ஒரு தனிநபரின் வாழ்க்கை நிலையை அன்றாட வாழ்க்கையில் வெளிப்படுத்த முடியும். உங்கள் ஜாதகம் உங்களிடம் இருந்தால் அதை திறந்து கொள்ளுங்கள். நான் சொல்லும் நிலையை சரியாக சரிபார்த்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் லக்னஸ்தானம். இந்த ஸ்தானத்திலிருந்து தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ஜாதகத்தில் 6ஆம், 8ஆம் மற்றும் 12ஆம் வீடுகளில் இருக்கக்கூடாது. எப்படி எண்ணுவது? என்னுடன் சேர்ந்து செய்யுங்கள். உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து 1, 2, 3, 4, 5, 6 இது உங்கள் 6ஆம் வீடு. 7, 8 இது உங்கள் 8ஆம் வீடு. 9, 10, 11, 12 இது உங்கள் 12ஆம் வீடு. லக்னத்திலிருந்து 6ஆம், 8ஆம், 12ஆம் வீடுகளில் தேவகுரு பிரகஸ்பதி இருக்கக்கூடாது. இதை ஒரு உதாரணத்துடன் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பெரிதும் மதிக்கும் மரியாதைக்குரிய ஒருவர் இருக்கிறாரு. அவரை பார்த்த உடனே உங்கள் கால் தொட்டு வணங்க வேண்டும் என்று தோன்றும். ஆனால் அதே நபர் ஒரு தவறான இடத்திலே, உதாரணமாக ஒரு மதுக்கடையில் நிற்பதை கண்டால் நீங்கள் ஓடிச் சென்று அவர் காலை தொட மனம் வருமா? அந்த இடம் அவருக்கு தகுதியானது அல்ல. மேலும் அவர் ஒருபோதும் உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்க முடிவதில்லை. ஆனால் இந்த 4 இடங்களை தவிர உங்கள் ஜாதகத்தில் எங்கு தேவகுரு பிரகஸ்பதி இருந்தாலும் நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் தீபாவளிக்கு பிறகு இந்த நிலை தொடங்கப் போகிறது. இது 100% உங்கள் வாழ்க்கையில உண்மையாகவே நடக்கும். மேலும் தீபாவளி அன்று தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு ஒரு பெரிய பரிசை அளித்துதான் செல்வார். ஓம் குருவே நமஹ என்ற மந்திரத்தை உச்சரிப்பது, விஷ்ணு சஹஸ்ரநாம பாடலை படிப்பது அல்லது கேட்பது, இவற்றில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். தேவகுரு பிரகஸ்பதி ஒரு நல்ல இடத்தில் இருந்தால் வியாழக்கிழமை அன்று எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மஞ்சள் நிற பொருட்களை சாப்பிடுங்கள். மிகப்பெரிய நல்ல பலன்களை காணலாம். மேலும் இது உங்களுக்கு மிகவும் அழகான விதத்தில் செயல்படுவதை காணலாம். இந்த தீபாவளி உங்களுக்கு மிகவும் மங்களகரமாக அமையட்டும். அன்னை லட்சுமியின் ஆசீர்வாதத்தால் உங்கள் அனைத்து ஆசைகளையும் வாழ்வில் பூர்த்தி செய்யுங்கள். இந்த ஆசையுடன் உங்களிடம் விடைபெற விரும்புகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வருவேன். அதுவரை வணக்கம்.